Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, இன்றைக்கி thaipoosam. ஆறுபடை முருகனையும் வேண்டி பிரம்ம முகூர்த்தத்தில் நம்ம வீட்டில் நான் வந்து பூஜைகள்லாம் செஞ்சேன். அதோட vlog தான் இப்போ நாம் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இந்த vlog உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும். பிடிச்சிருந்தது அப்படின்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லாரும் இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க. ஓகே, வாங்க இப்போ நாம் வீடியோக்குள்ளே போக ஆரம்பிக்கலாம். எல்லாருக்குமே தைப்பூச திருநாள் நல்வாழ்த்துக்கள். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் என்னும் சக்தி வாய்ந்த ஒரு வார்த்தையோடு நம்ம வந்து இந்த vlog-ஐ பார்க்க ஆரம்பிக்கலாம். அதிகாலையிலே 4 மணிக்கே எந்திரிச்சாச்சு. எந்திரிச்சிட்டு அப்படியே பச்சைமலை முருகர் கோவிலில் பார்த்தீங்க அப்படின்னா அழகாக வந்து ரொம்ப ரொம்ப அழகாக வந்து தீப ஒளியில் வந்து அலங்காரமெல்லாம் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. அங்கே அப்படியே மந்திரங்கள்லாம் பாடிட்டே இருந்தது. அதை கேட்டுகிட்டே வந்து நானும் என்னோடய வேலைகளை செய்ய ஆரம்பித்தேன். 4 மணிக்கே எந்திரிச்சு குளிச்சுட்டு வந்துட்டு வாசலில் வந்து அழகாக வந்து மஞ்சள் கோபி பவுடர் வச்சு நல்லா வந்து மொழுகி விட்டுக்கலாம். ரொம்ப ரொம்ப மங்களகரமாக ரொம்ப அழகாக ஆறுபடை முருகனையும் நம்ம வீட்டுக்கு அழைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிரம்ம முகூர்த்தத்தில் ஆறுபடை முருகனுக்கு 6 தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சேன். ரொம்ப நல்லா இருந்தது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டே வாங்க. நேற்று நைட்டே ஒரு வீடியோ கொடுத்துருந்தேன். 10:30 மணிக்கு நான் கொடுத்தேன் நைட்டு. அந்த வீடியோ கண்டிப்பாக வந்து நிறைய பேர் பார்த்துருக்க மாட்டீங்க. ஏன் அப்படின்னா எல்லாருமே தூங்கியிருப்பீங்க இல்லையா அந்த டயத்தில். வேல் வழிபாடு செய்வது இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சிறப்பு. வேல் இல்லாதவங்க வீட்டில் வந்து நம்ம எப்படி வந்து பூஜை பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த வீடியோவில் நான் வந்து சொல்லியிருப்பேன். பார்க்காதவங்க பாருங்கள். ஏன்னா நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா நேற்று காலையில் நான் கொடுத்த வீடியோவுக்கு வந்து அக்கா வேல் இல்லை, நாங்கள் எப்படி வழிபாடு செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் கேட்டுகிட்டே இருந்தீங்க. அதனால தான் நான் வந்து திருப்பி ஒரு வீடியோ கொடுத்தேன். வேல் இல்லை அப்படின்னா நான் வேல் வாங்குறதுக்கு முன்னாடி என்னோடய வீட்டில் நான் எப்படி பூஜை பண்ணினேன் அப்படிங்கிறத பற்றி தான் அந்த பதிவில் சொல்லியிருப்பேன். பார்க்காதவங்க பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி thaipoosam நம்ம வீட்டில் எப்போ பூஜை பண்ணணும் அப்படிங்கிற டைமெல்லாம் நான் ஏற்கனவே வீடியோவில் கொடுத்துட்டேன். இருந்தாலும் சொல்கிறேன். இன்றைக்கி காலையில் 9:20 மணி முதல் 10:30 மணி வரைக்கும் நல்ல நேரம் இருக்குது. அந்த டயத்தில் நம்மளுடைய வீட்டில் வந்து நம்ம வழிபாடு செய்யலாம். அப்படி காலையில் செய்ய முடியாதவங்க பார்த்தீங்க அப்படின்னா மாலையில் 6:15 7:30 வரைக்கும் டைம் இருக்குது. அந்த டயத்தில் நம்ம முருகப்பெருமானை வேண்டி வழிபாடுகள் செய்யலாம். கண்கண்ட தெய்வம் முருகப்பெருமான். ரொம்ப ரொம்ப எல்லாருக்கும் பிடித்த ஒரு கடவுள், தமிழ் கடவுள். இந்த கடவுள்கிட்ட நம்ம வேண்டணும் அப்படின்னா கூடிய சீக்கிரம் எல்லா பலன்களும் நம்மளுக்கு வந்து கைகூடி வரும். அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த முருகனை, ரொம்ப எளிமையான ஒரு கடவுள் முருகர்.
அவரை வணங்கக்கூடிய அவருக்கு உகந்த நாளான இன்று வந்து நம்மளுடைய வீட்லேயும் நீங்கள் வழிபாடெல்லாம் செஞ்சு உங்களுடைய வேண்டுதல் என்னவோ அதை மனசார கேளுங்க. கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே கிடைக்கும். எனக்கும் கிடைக்கும், கிடைச்சிருக்குது. அதனால தான் உங்களுக்கு தொடர்ந்து என்னோடய பதிவுகளாக நான் வந்து வீடியோவாக கொடுத்துட்டே இருக்கேன். எந்திரிச்சு அழகாக வாசல்லாம் வந்து மங்களகரமாக மெழுகி விட்டுட்டு வாசலில் வந்து கோலம் போட்டுட்டு இன்றைக்கி காவிலையும் பார்த்தீங்க அப்படின்னா காவி பொடியும் கொடுத்து கோலம் போடுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். என்றைக்கு ஒரு நல்ல நாள் பெரிய நாள் வருதோ அந்த நாளாவது நம்ம வந்து காவியில் கோலம் போடுவது ரொம்ப சிறப்புங்க. வெள்ளி செவ்வாய் நாட்களில் நம்ம வந்து காவியில் கோலம் போடலாம். காவிலே போட முடியலைனாலும் கோலம் போட்டுட்டு கொஞ்சமாவது அதில் காவி கொடுத்தோம் அப்படின்னா அது ரொம்ப வந்து ஒரு பாசிட்டிவ் வைப்ஸை வந்து நம்ம வீட்டுக்கு அதிகம் வந்து அப்சர்வ் பண்ணக்கூடிய சக்தி வந்து அந்த காவி பொடிக்கு இருக்குது அப்படிங்கிறாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா காவி வச்சு கோலம் போடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இன்றைக்கி நானுமே பார்த்தீங்க அப்படின்னா அழகாக வந்து நிலைவாசல்லே வந்து கோலம் போட்டுட்டு காவி வச்சு அப்படியே லைட்டாக ஒரு பார்டர் மாதிரி கொடுத்துருந்தேன். அதுக்கப்புறம் ரெண்டு பக்கமும் ரவுண்டாக வந்து மொழுகி விட்டுருந்தேன்ல. இந்த இடத்துல நான் பிரம்ம முகூர்த்த தீபம் நிலைவாசல் தீபம் ஏற்றுறதுக்காக இன்றைக்கி ஆறுபடை முருகனையும் வேண்டி நட்சத்திர கோலம் போட்டிருக்கிறேன். காலையில் அதிகாலையிலிருந்தே பச்சைமலை கோவில்லையும் பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே ஐயர்கள் மந்திரங்கள் ஓதுறது, அங்கே மங்கள வாத்தியங்கள் வாசிக்கிறது எல்லாமே அப்படியே ஃபுல்லாக கேட்டுகிட்டே இருந்தது. அதோட நம்ம வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா டிவியில் அபிஷேகம் ஆராதனை பண்ணுறது, முருகருடைய கந்த சஷ்டி கவசம் இதெல்லாம் கேட்டுட்டு அப்படியே வந்து இந்த வேலைகள்லாம் செய்கிறப்போ வார்த்தைகளில் சொல்லவே முடியாது, அவ்வளோ ஒரு வைப்ரேஷனுங்க. அப்படியே வந்து முருகரே என் வீட்டுக்கு வந்து நின்றுட்டுருக்கிற மாதிரி இருந்தது. அவ்வளோ ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷனாக இருந்தது. ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக நான் வந்து ஒவ்வொரு வேலைகளும் செஞ்சிட்ருந்தேன். ரொம்ப சந்தோஷமாக பண்ணினேன். ரொம்ப அழகாக இருந்தது. இன்றைக்கி வாசலுமே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப தெய்வீகமாக இருந்தது. முருகருடைய மயிலும் வேலும் போட்டு இன்றைக்கி வந்து கோலம் போட்டிருந்தேன். ரொம்ப அழகாக இருந்தது. அப்படியே பாருங்கள். இப்போ முன்னாடி வாசலில் நிலைவாசல் எல்லாமே வந்து மொழுகி விட்டு அழகாக மங்களகரமாக கோலம் போட்டு மஞ்சள் குங்குமமெல்லாம் வச்சு விட்டாச்சு. அதுக்கப்புறம் நம்ம வந்து வாசலுக்கு முன்னாடி வந்து கோலம் போடுறதுக்காக மறுபடியும் நான் வந்து இங்கே வந்து மொழுகி விட்டுக்கிறேன். இப்போ இதில் இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா சஷ்டி கோலம். இது வந்து ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை நாட்களில் நம்மளுடைய பூஜை அறையில் போடுறது நல்லது. அதே போல் நம்மளுடைய வாசல்லையும் போடலாம். இதை வந்து நம்ம போட்டு மிதிக்கக்கூடாது, மிதிக்காத இடத்துல போடணும். இன்றைக்கி எங்கள் வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா யாருமே கோலத்தை மிதிக்கவே மாட்டாங்க. ஏன் அப்படின்னா நான் இன்றைக்கி போடுற கோலம் நாளைக்கு நான் வந்து துணியில் கூட்டி எடுக்கிற வரைக்குமே வந்து அது அப்படியே தான் அந்த கோலம் இருக்கும், அழியவே அழியாது. ஏன்னா நான் நிறைய என்னோடய வீடியோஸில் காட்டியிருப்பேன். முதல் நாள் கோலம் போட்டதை மறுநாள் காலையில் அதிகாலையில் எந்திரிச்சு என்னோடய வாசல் எப்படி இருக்குங்கிறத நான் நிறைய வீடியோஸில் உங்களுக்கு காட்டியிருப்பேன். எப்படி போட்டோனோ அப்படியே தான் இருக்கும். இப்போ நான் இந்த வாசலில் வந்து சஷ்டி கோலம் தான் போடுறேன். இன்றைக்கி சஷ்டி கோலம் போடுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இதை நீங்கள் பூஜை ரூமில் இன்றைக்கி போடுங்க. அதுபோல் 9:15 நீங்கள் வழிபாடு செய்யும்போது இன்றைக்கி பூஜையெல்லாம் செய்வீங்க இல்லையா, அபிஷேகமெல்லாம் செய்யும்போது பார்த்தீங்க அப்படின்னா இந்த கோலத்தை போட்டுட்டு நீங்கள் வந்து அபிஷேகம் செய்யுங்க. இது மேலே வந்து முருகருடைய ஃபோட்டோவோ இல்லது படமோ இல்லை சிலைகளோ வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து எப்போதும் போல் உங்களுடைய பூஜைகளை நீங்கள் செய்ய ஆரம்பிக்கலாம். ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் ஒவ்வொரு கோலம் இருக்குது. அந்த கோலத்தை போட்டோம் அப்படின்னா இன்னுமே கொஞ்சம் வந்து நல்லா இருக்கும், கொஞ்சம் சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி ஜஸ்டி கோலத்தை போடுறது ரொம்ப சிறப்பு. இன்றைக்கி நான் அந்த கோலம் தான் போட்டிருந்தேன். கோலம் போட்டு முடிச்சிட்டேன். சரி என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறப்போ முருகருடைய வாகனமான மயில் நம்ம அழகாக வரைஞ்சி விடலாம் அப்படின்ட்டு சும்மா கையில் தான் ரங்கோலி மாதிரி ஒரு சின்னதாக ஒரு மயில் வரைஞ்சி விட்டேன். அதுவே பார்த்தீங்க அப்படின்னா அது கலர் கொடுத்தோன்னா ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. அப்படியே மயிலும் வேலும் அப்படியே வந்து என்னோட வீட்டுக்கு முன்னாடி முருகர் வந்து அப்படியே நிற்கிற மாதிரியும் என்னோடய வீட்டுக்கே அப்படியே வந்து அப்படியே அனுகிரகம் கொடுத்தது மாதிரி இருந்தது. அவ்வளோ அழகாக ரொம்ப தெய்வீகமாக இருந்தது வாசல். நேற்றே வந்து நிறைய பேர் கேட்டீங்க, அக்கா வந்து நாளைக்கு என்ன கோலம் போடுறதுக்கா அப்படின்னு சொல்லி நான் லைவ் கொடுக்கையிலே கேட்டீங்க. ஆனால் எனக்கு அந்த டயத்தில் எனக்கு வந்து அந்த யோசனை வரல, நாளைக்கு வந்து மயில் கோலம் போடுங்க நல்லது அப்படின்னு சொல்கிறது எனக்கு வந்து உண்மையாலுமே வந்து எனக்கு ஞாபகம் வரல. நான் வந்து ஏதாவது ரங்கோலி கோலம் போடுங்க, சிக்கு கோலம் போடாமல் ரங்கோலி கோலங்கள் போட்டு அழகாக கலர் கொடுத்து தீபம் ஏற்றுங்க அப்படின்னு தான் நான் சொல்லியிருந்தேன். ஆனால் நான் இப்போ கோலம் போட்டுட்ருக்கையில் ஒரு சின்ன சின்ன ஐடியா நம்மளுக்கு தோணும் இல்லையா? அப்போ தான் பார்த்தீங்க அப்படின்னா, ஓ இன்னைக்கு முருகருக்கு நம்ம கோலம் போடுறோம், முருகருடைய வாகனமான மயிலன் வந்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சின்னதாக ஒரு மயில் வரைஞ்சி அதில் வந்து அழகாக வந்து கலர் கொடுத்துருந்தேன். அதே போல் வேல் வழிபாடு செய்யக்கூடியவங்க இன்றைக்கி வந்து ரொம்ப நல்லது, வேல் வழிபாடு செய்யுங்க. அப்படி வேல் இல்லாதவங்க பார்த்தீங்க அப்படின்னா, நான் இப்போ வேல் வரிவேன் இல்லையா, இதே மாதிரி நீங்கள் பச்சரிசி மாவு அரைச்சி அந்த பச்சரிசி மாவில் வேல் வரைஞ்சி உங்களுடைய பூஜை அறையிலையோ இல்லை நீங்கள் எந்த இடத்துல ஹாலில் வச்சு பூஜை பண்ணாலும் சரி, பூஜை அறையில் பூஜை பண்ணாலும் சரி, அந்த இடத்துல பச்சரிசி மாவில் வேல் வரைஞ்சி தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. முருகரை மனதார வேண்டிக்கோங்க, உங்களுடைய வேண்டுதலையும் வேண்டிக்கோங்க. இன்றைக்கி ரொம்ப ரொம்ப நல்ல நாள், முருகனுக்கு ரொம்ப உகந்த நாள். thaipoosam உம் பௌர்ணமியும் சேர்ந்து வரக்கூடிய இந்த அற்புதமான நாளில் நம்மளுடைய அனைத்து காரியங்களும் நிறைவேறுறதுக்கு மனதார வேண்டிக்கோங்க, கண்டிப்பாக அது நடக்கும். இப்போ அழகாக வந்து ஒரு சிம்பிளான ஒரு மயில் வந்து வரைஞ்சி கலர் கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா முருகனுடைய வேல் வரைஞ்சிக்கிறேன். இதை நிறைய பேர் கேட்பீங்க, கண்டிப்பாக அக்கா வேலெல்லாம் வந்து வாசலில் வரையக்கூடாது, மிதிக்கக்கூடாது அப்படின்னு. உண்மைதான். ஆனால் எங்கள் வீட்டில் யாருமே நாங்கள் மிதிக்க மாட்டோம். அதை நான் எப்படி வரைஞ்சனோ அப்படியே இருக்கும். நான் நாளைக்கு வந்து அந்த இடத்துல மறுபடியும் கோலம் போடும்போது ஒரு துணி வச்சு நீட்டாக தொடச்சி எடுத்துட்டு தண்ணி தெளித்து தொடச்சி விட்டுருவேன். அதனால் வந்து இங்கே யாரும் கால் மிதி படவே படாது இந்த இடம். அதனால் வந்து நான் வந்து வரைஞ்சிருக்கேன். ஒருவேளை உங்கள் வீட்டில் குழந்தைங்க இருந்தாங்க மிதிப்பாங்க அப்படின்னா நீங்கள் வரையாதீங்க.
இப்போ அழகாக வந்து ஒரு வேல் வரைஞ்சி அதில் காவி பொடி கொடுத்து மஞ்சள் குங்குமமெல்லாம் அழகாக வச்சு விட்டுட்டேன். இப்போ வாசல் பாருங்கள், எவ்வளோ ஒரு அழகாக ரொம்ப தெய்வீகமாக இருக்குல்ல. இன்னுமே இதுக்கு இன்னும் தெய்வீகம் கொடுக்கறதுக்கு வேண்டி இந்த இடம் இன்னும் ரொம்ப மங்களகரமாக இருக்கணும் அப்படின்னா இனி அடுத்து நான் வந்து பூ வச்சு விடுவேன். அடுத்து தீபம் ஏற்ற போகிறேன். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா உருளி வந்து அலங்காரம் பண்ணிக்கிறேன். இப்போ உருளியில் வந்து நல்லா தண்ணி நிறைய எடுத்துகிட்டு மஞ்சள் குங்குமமெல்லாம் அழகாக வச்சு விட்டுட்டு அதில் கொஞ்சம் கற்பூரம் வந்து நுணுக்கி போடுறேன். ஏன் அப்படின்னா கற்பூரம் போட்டு உருளி வைக்கிறது ரொம்ப நல்லது. தெய்வ சக்தி அதிகம் இருக்கும், தெய்வ சக்தியை அதிகம் ஈர்க்கும் கற்பூரம். பச்சை கற்பூரம் இருந்தால் இன்னுமே ரொம்ப சிறப்பு. நான் இப்போ பச்சை கற்பூரம் இங்கே கொண்டு வராதனால எல்லாம் அங்கே இருக்குது. நான் இப்போ வந்து நார்மலான ஒரு கற்பூரம் தான் நுணுக்கி வந்து அதில் போட்டுக்கிறேன். இதுவுமே போதுமானதாக. உருளிக்கு வந்து இது போட்டாலும் போதுமானது. ஆனால் இதை விட ரொம்ப சக்தி அப்படின்னா பச்சை கற்பூரம். அது வாங்கி வச்சுக்கோங்க. அது ஒரு துளி நம்ம நுணுக்கி போட்டாவே போதும். அதுபோல் ஜவ்வாது போடலாம், பன்னீர் தெளித்து விடலாம். இதெல்லாமே இந்த உருளியில் நம்ம வந்து செஞ்சு வைக்கலாம். இப்போ அழகாக வந்து வாசலுக்கு முன்னாடி உருளி அலங்காரம் பண்ணி வச்சுட்டேன். யானையெல்லாம் வந்து அழகாக எடுத்து வச்சு அவங்களுக்கு அழகாக மஞ்சள் குங்குமமெல்லாம் வச்சு விட்டுட்டேன். அதே போல் நிலைவாசலுக்கு பூவெல்லாம் வச்சு விட்டுறலாம். இந்த யானை வாங்கி வச்சதுக்கப்புறம் இதை நான் சொல்லியே ஆகணும், அவ்வளவு சூப்பராக இருக்குதுங்க. நீங்களுமே பார்த்தீங்க அப்படின்னா எங்கேயாவது கிடச்சிது அப்படின்னா உங்களுடைய நிலை வாசலில் இது மாதிரி யானை வாங்கி வைங்க. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது, ரொம்ப தெய்வீகமாக இருக்குதுங்க. அதாவது நிலைவாசலை பார்த்தா ஒரு தெய்வ சக்தி அப்படியே நிறைஞ்சு போனது மாதிரி இருக்குது இந்த யானை வைக்கிறது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. அதே போல் உங்களுக்கும் பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். உங்களுடைய கமெண்ட்ஸை எனக்கு சொல்லுங்கள். உங்களுடைய கண்ணுக்கு அது எப்படி தோணுது அப்படிங்கிறத பற்றியும் சொல்லுங்கள். இப்போ வந்து கோலங்களுக்கெல்லாம் வந்து பூ வச்சு விட்டுடலாம். அதே போல் துளசி மடத்துக்கெல்லாம் பூ வச்சாச்சு. நிலைவாசல் ஃபுல்லாக பூ வச்சாச்சு. நேற்று ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட்ஸில் ஷார்ட்ஸ் வீடியோவில் சொல்லியிருந்தாங்க. ஷார்ட்ஸ் வீடியோ கொடுத்தப்போ அதனுடைய murugan உடைய ஆராதனை ஆரத்தி எடுக்கிறது கொடுத்துருந்தேன். அதில் வந்து என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, அக்கா நீங்கள் ஆரத்தி எடுக்கும்போது பக்கத்தில் இருக்கிற அந்த மாடு வந்து ரொம்ப உன்னிப்பாக கவனிக்கிற மாதிரி இருக்குக்கா அப்படின்னு சொல்லி ஒரு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த கமெண்ட் பார்க்குறப்போ அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. அந்த கோமாதா சிலை வந்து நான் வந்து நானே வரைஞ்சது, என்னோடய கையில் நானே வரைஞ்சி நானே பெயிண்ட் பண்ணதான். பார்க்காதவங்க பாருங்கள், அந்த வீட்டில் அந்த பூஜை ரூமில் அழகாக வரைஞ்சி வச்சுருக்கேன். அடுத்து நான் போகும்போது கண்டிப்பாக உங்களுக்கு நான் வந்து மறுபடியும் காட்டுறேன். நம்மளுடைய சேனலில் நான் கொடுத்துருக்கேன் அந்த கோமாதா வரைஞ்சது எல்லாம் ட்ராயிங் எவ்வளோ அழகாக பண்ணினேன், எப்படியெல்லாம் கலர் கொடுத்தேன் அப்படின்லாம் அவ்வளோ அழகாக இருக்கும். அந்த மாடு அந்த கோமாதா நான் வரைஞ்சது அப்படியே தெய்வீகம் நிறைஞ்சிருக்கும் அந்த முகத்தை பார்த்தாவே. அதை நேற்று அவங்க மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப நாளுக்கு அப்புறம் அதை வந்து ரொம்ப உன்னிப்பாக கவனித்து எனக்கு ஒரு கமெண்ட் வந்தப்போ ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. திரும்ப திரும்ப நான் அந்த வீடியோவை பார்த்தேன். ஏன் அப்படின்னா அவங்க உண்மையாலுமே அவங்க சொன்னது மாதிரியே அந்த கோமாதா ரொம்ப ஹாப்பியாக சந்தோஷமாக நான் செய்கிற ஆராதனையை பார்த்துட்டு இருக்கிற மாதிரியே இருந்தது. நேற்று போட்ட ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்காதவங்க பாருங்கள், அதில் அது அப்படி தான் தோணுது.
இப்போ பிரம்ம முகூர்த்த தீபம் ஏற்றுறதுக்காக எல்லாம் தட்டத்தில் தீபமெல்லாம் வச்சு ரெடி பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஆறுபடை முருகனையே வேண்டி இப்போ வந்து நான் 6 தீபம் ஏற்றிருக்கேன். நடுவில் வாசலுக்கு நடுவில் மயிலுக்கும் வேலுக்கும் நடுவில் வந்து ஆறுபடை முருகனுக்கும் நான் வந்து தீபம் ஏற்றிருக்கேன். அதே போல் 2 நிலைவாசல் பக்கமும் தீபம் ஏற்றிட்டு ஃபுல்லாக வந்து நிலைவாசல் ஃபுல்லாக சாம்பிராணி காட்டி விட்டுட்டேன். ஆறுபடை முருகனையும் அவருடைய நேம சொல்லி கந்தசஷ்டி கவசத்தையும் நம்ம பாராயணம் செஞ்சுட்டே இந்த மாதிரி பூஜைகள்லாம் செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இன்றைக்கி என்னோடய பூஜைகள் அப்படி தான் இருந்தது. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. மணி இப்போ பார்த்தீங்க அப்படின்னா 5:50 ஆச்சு. 5:30க்குள்ளே நான் வந்து தீபமெல்லாம் ஏற்றி முடிச்சுட்டேன். அப்படியே கொஞ்ச நேரம் அப்படியே உட்காந்து அந்த தீபத்துக்கு முன்னாடி என்னுடைய வேண்டுதலை நான் வேண்டி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சாம்பிராணி கொண்டு வந்து அப்படியே இயற்கையை பார்த்து காட்டிட்டு பச்சைமலை முருகரையும் பார்த்து அப்படியே சாம்பிராணி காட்டி விட்டுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே வந்து அந்த 6 தீபத்தையும் எடுத்து அப்படியே மறுபடியும் முருகரை வேண்டிட்டு ஆறுபடை முருகருடைய நேமையும் நம்ம சொல்லிட்டு அப்படியே இயற்கையை பார்த்தே காட்டினேன். எங்கெல்லாம் அந்த முருகர் இருக்காரோ ஆறுபடை முருகருக்கும் அங்கெல்லாம் என்னுடைய ஆரத்தி போய் சேர்ந்துருக்கோம் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஏன்னா அவ்வளோ ஒரு நல்லா இருந்தது. காலையில் ரொம்ப ரொம்ப பாசிட்டிவ் வைப்ஸாக இருந்தது. இந்த தைப்பூச திருநாள் தொடக்கமே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்லா இருந்தது. யாரெல்லாம் பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணீங்க அப்படிங்கிறத உங்களுடைய கமெண்ட்ஸில் எனக்கு சொல்லுங்கள். ஏன்னா நேற்றே நான் வந்து வீடியோவில் சொல்லியிருந்தேன், முருகப்பெருமானுக்கு ரொம்ப உகந்த நாள் நாளைக்கு, நாளைக்கு எல்லாரும் brahmamuhurthapoojai பண்ணுங்க அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். இன்றைக்கி நான் வந்து brahmamuhurthapoojai செஞ்சு முடிச்சிட்டேன். ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. அடுத்த பதிவு பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து முருகருக்கு வந்து வேல் வழிபாடு செய்வேன். வேலுக்கு வந்து அபிஷேகம் எல்லாம் செய்வேன். அதோட வீடியோ நான் அடுத்த பதிவாக உங்களுக்கு நான் வந்து கொடுக்குறேன். நான் வந்து 9:15ங்கிறப்போ என்னோடய பூஜையை நான் வந்து ஆரம்பிப்பேன். கண்டிப்பாக எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா 9:20லேருந்து நீங்கள் வந்து ஆரம்பிக்கலாம். இல்லை 9:15லேருந்தே நீங்கள் வந்து உங்களுடைய பூஜைகளை தொடங்க ஆரம்பிக்கலாம். செஞ்சீங்க அப்படின்னா 10:30 வரைக்கும் உங்களுடைய பூஜைகளை செய்யுங்க. இன்றைக்கி காலையில் பூஜைகள் செய்ய முடியாதவங்க சாயந்தரம் மாலை 6 மணிக்கு செய்யுங்க. காலையில் பூஜை செஞ்சவங்களாக இருந்தாலுமே சாயந்தரம் மாலை 6 மணிக்கு எல்லார் வீட்லேயும் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. இந்த பதிவு தைப்பூச பிரம்ம முகூர்த்த பூஜை கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஆறுபடை முருகனுடைய அனுகிரகமும் உங்கள் எல்லாருக்கும் கிடைக்கணும்னு நானும் மனதார வேண்டி இந்த வீடியோவை நிறைவு செஞ்சுக்கிறேன். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.